Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்ப ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சமூக நீதி பேசுகிற நடிகர் மும்பை போய் செட்டில் ஆயிடுவாரு, அவங்க குழந்தைங்களை மும்பையில் போய் படிக்க வைப்பாங்கிறாரு. அவர் சொன்ன நடிகர் வேறு யாரும் இல்லை. இந்த பேட்டி உதயநிதி பெயர் விவகாரம் வந்த பிறகு மறுநாள் சொல்றார், ரோலக்ஸ் என்ற பெயரை உதயநிதி ஏன் வைத்தார் தெரியுமா? தொடர்ந்து சூர்யா ஏன் நீங்கள் அட்டாக் செய்கிறீர்கள் என்றதான் கேள்வி சமூக வலைதளங்களில். அதுக்கு காரணம் என்னன்னா, ஓபிஎஸ் பக்கம் போகணும்னு நீங்கள் ராமநாதபுரத்தில் பேசுவீங்க, தேனி வந்தால் டிடிவி பக்கம் போகணும்னு பேசுவீங்க. இப்போ திமுக விசஸ் பாஜக என்ற அந்த போர், அந்த வார் திடீரென்று அதிமுக விசஸ் பாஜகன்னு போயிட்டு இருக்கு. இந்த 4 நாட்களில் அதிமுகவை பற்றி பேச பேச
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். குபேந்திரன் சார் வணக்கம்.
வணக்கம்
சார். என்ன சார், அண்ணாமலை பயங்கரமா பேசிக்கிட்டே இருக்கிறாரு, பத்திரிகையாளர்லாம் லெஃப்ட் ரைட் வாங்குறாரு. இடையில பார்த்தேன், சமூக நீதி குறித்து பேசிவிட்டு மும்பையில போய் சேர்ந்துடுறாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. யாரை சொல்றாரு?
நடிகர் சூர்யாவை தொடர்ந்து அட்டாக் பண்றாரு அண்ணாமலை.
ஆமா சார், இன்னொன்னு பேசினாரு, ரோலக்ஸ்னு உதயநிதி பேர் வச்சதுக்கு ஒன்று சொன்னாரு, விக்ரம் படத்துல போதை வியாபாரி பேரை வச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன் தனிப்பட்ட முறையில சூர்யாவை ஏன் தாக்குறாரு?
அந்த பின்னணி பின்னாடி சொல்கிறேன், இந்த விவகாரத்தை முதல்ல சொல்லிடுறேன். அதாவது நடிகர் சூர்யா மீது அண்ணாமலைக்கு ஏன் கோபம் என்று சமூக வலைதளங்களில் தொடர்ந்து எழுதப்பட்டு வருகிறது 2 நாளாக. அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது பெட்ரோல் டீசல் விவகாரத்தில் பேசிக்கொண்டே இருக்கும்போது திடீர்னு திரைப்பட விவகாரத்தில் போது, அந்த திரைப்பட விவகாரத்தில் கேள்வி என்ன வந்ததுன்னே தெரியல. மாமன்னன் படம், உதயநிதி நடித்த படத்தில் என்ன சமூக நீதி அப்படிங்கிறாரு. அந்த வடக்கே தெற்கேன்னு பிரித்து பேசுவார். அந்த படத்தில் கதையம்சமே அப்படி தான் இருக்குது. வடக்கே இருந்து வருபவர்கள் நல்லவர்கள் அல்ல, தெற்கே இருப்பவர்கள் நல்லவர்கள் இப்படின்னு ஒரு கதையம்சத்தை சொல்கிறாரு. இதை விவகாரத்தை பேசிவிட்டு சமூக நீதி என்ற அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு சமூக நீதி பேசுகிற நடிகர் மும்பை போய் செட்டில் ஆயிடுவார், அவங்க குழந்தைங்களை மும்பையில் போய் படிக்க வைப்பாங்கிறாரு. அவர் சொன்ன நடிகர் வேறு யாரும் இல்லை, நடிகர் சூர்யா. நடிகர் சூர்யாவும் ஜோதிகாவும் சென்னையிலிருந்து குடிபெயர்ந்து மும்பை சென்றிருக்கிறார்கள். அங்கே குழந்தைங்களை அங்கே படிக்க வைக்கிறாங்க. அவங்க அங்கே போய் செட்டில் ஆனதுக்கு அவங்க தனிப்பட்ட காரணம் சொல்லிட்டாங்க. படப்பிடிப்பு சில விஷயங்கள் இருக்குது, நாங்கள் அங்கே படிக்க வைக்கிறோம் குழந்தைங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் விஷயம். ஆனால் இந்த ரோலக்ஸ் விவகாரம் வேற. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு குழந்தையை பெற்றவர்கள் கொடுக்கிறார்கள், பெயர் வைத்து கொடுங்கள்னு.
ஆமா, அது எப்பவும் நடக்கிறது தானே.
ஆமாம், அந்த குழந்தைய வாங்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு என்ன வயசுன்னு கேட்குறார், பிறந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்குறார்.
போகும்போது. <laughs>
இதெல்லாம் அப்படியே நீங்கள் பார்த்தாலே தெரியும், பேசுகிற சம்பாஷணை அப்படியே ஒளிபரப்பாகுது. குழந்தைக்கு ஒரு வயசு, உடனே கேட்குறாரு, அப்போ ஒரு பேர் வச்சுருப்பீங்களே குழந்தைக்கு, என்ன பேர் வச்சிங்கன்னு கேட்குறாரு. ரோலக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த பேரே நல்லா இருக்கு, ரோலக்ஸ்னே இருக்கட்டும், இவ்வளோதான் விஷயம்.
இந்த கண்டென்ட் அண்ணாமலை கிடைச்சிருச்சு.
ஆமாம், ஆக்சுவலாக அந்த குழந்தைக்கு ரோலக்ஸ்னு உதயநிதி பேர் வைக்கவில்லை, பெற்றவர்களே சொல்லுகிறார்கள். உடனே இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நல்லா இருக்கு அந்த பேர் வச்சுங்கிட்டார், இவ்வளோதான் விஷயம். உடனே அதுக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, அந்த பேட்டி உதயநிதி பெயர் விவகாரம் வந்த பிறகு மறுநாள் சொல்றார், ரோலக்ஸ் என்ற பெயரை உதயநிதி ஏன் வைத்தார் தெரியுமா? போதை பொருள் கடத்தல் விவகாரத்தில் அவருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறார். அதாவது திமுக கைதாகி இருக்கிற ஜாபர் சாதிக் அந்த விவகாரம் வேறு, அந்த விவகாரத்தையும் இந்த பெயரையும் அப்படியே பொருத்தி பேசுறார். என்னன்னா, விக்ரம் படத்தில் போதை மருந்து போதைப் பொருள் கடத்தல் கும்பலுடைய தலைவனாக வருபவர் சூர்யா. சூர்யாவுடைய பெயர் ரோலக்ஸ்.
ஆமா
ஸோ அந்த போதை கடத்தல் கும்பலுடைய தலைவன் பெயரை ரோலக்ஸ் பெயரை வைக்கிறார் என்றால் என்ன பொருத்தம் பாருங்க, அப்போ என்ன தொடர்பு பாருங்க, இவங்களுக்கு இதே நினைப்பில் இருக்கார் என்று சொல்கிறார். இது ஒன்று.
சார், அவர் நினைச்சிருப்பாரு உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தா முத்தமிழ் செல்வன், கருணாநிதி அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு, தயாநிதி ஏதோ ஒரு பேர் வச்சிருப்பாங்கன்னு நினைப்பாங்க.
இல்லை, அதாவது அந்த குழந்தைய பார்த்த உடனே பிறந்த குழந்தையா இல்லை ஒரு வயது குழந்தையான்னு கூட தெரியாத அளவுக்கு உதயநிதி குழந்தை இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பெற்றவர்கள் பேர் வைத்திருப்பீர்கள். அதாவது தேர்தல் பிரச்சாரத்தில் பிறந்த குழந்தைய வந்து ஐயா முந்தினே தான் பிறந்துச்சு, இல்லை ஒரு மாதம் ஆச்சுன்னு பேர் வைக்கலன்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் பேர் வச்சிருப்பார்.
ஆமா. ம்.
இதுதான் யதார்த்தம், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த குழந்தைக்கு ஏற்கனவே பேர் வச்சிருப்பீங்களே, என்ன ஆச்சுங்க? ஒரு வயசான பிறகு பேர் வைக்காம இருப்பாங்களா? வீட்டில் ஏதோ ஒரு செல்ல பேர் வச்சிருப்பாங்களா, அந்த பேர் நல்லா இருக்குன்றார்.
ஆமா, கூப்பிடுவாங்க.
இவ்வளோதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் தொடர்ந்து சூர்யா ஏன் நீங்கள் அட்டாக் செய்கிறீர்கள் என்றதான் கேள்வி சமூக வலைதளங்களில். அதுக்கு காரணம் என்னன்னா, ஜோதிகா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன், கோயில் கட்ட வேண்டாம்,
ஆமா, அந்த ஷூட்டிங்க்கு போனாங்க. அப்ப அவங்க பார்த்துட்டு
ஆமாம், நீங்கள் வந்து கோயில் கட்டுவதற்கு பதிலாக பள்ளிக்கூடங்களும் மருத்துவமனைகளும் கட்டுங்கள்னு யதார்த்தமாக சொல்கிறாங்க. நான் ஒரு இடத்துக்கு போனேன், கோயில் கட்டுவதை விட மருத்துவமனையும் பள்ளியும் கட்டினால் அது மக்களுக்கு நன்மை தருகிற விஷயம், இவ்வளோதான் விஷயம். இதில் போய் போய் ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்குலாம் பெரிய விஷயம் இல்லை. உடனே ஜோதிகாக்காக அப்போ பிஜேபிக்காரங்க வரிஞ்சு கட்டுன்னு வந்தாங்க. கோயில் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார், உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, உங்கள் அப்பா யார், உங்கள் அம்மா யார், குலம் யார், கோத்திரம் யாருன்னு உடனே வழக்கம் போல் ஆராய்ச்சி. அதோடைய விவகாரம் தான் சூர்யா ஜோதிகாவை தொடர்ந்து அட்டாக் செய்வதால் அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை? அவர் வந்து ஜோதிகா சொன்ன வார்த்தைக்காக செய்கிறார். சூர்யா வந்து பல்வேறு இடங்களில் சமூக நீதி பேசுகிறார், ஜாதி பற்றி பேசினார், அவர் படம் எடுத்தார், இந்த ஜெய் பீம்னு.
ஆமா.
அந்த படத்தில் வக்கீலாக வர இடத்துல பல சமூக நீதி கருத்துக்களை பேசினார். அந்த விவகாரம் ஒரு பெரிய பேசு பொருளாகியது. அந்த விவகாரத்திற்காக சூர்யா அட்டாக் பண்றார். இதுல என்ன பிரச்சனைனா, கரெக்ட் சொல்லிடுறேன், இது ஏன் எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் பேசணும் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, சினிமா செய்தியாச்சு.
ஆமா, சினிமா செய்தியாச்சே.
கொங்கு மண்டலத்தில் பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் நடிகர் சிவகுமார்.
ஆமா,
அவர் கோவை பகுதியில் அவருக்கு இருக்கிற தொடர்புகள் உறவுகள் என்பது வேறு. அவருடைய மகன்தான் நடிகர் சூர்யா, மருமகள் தான் ஜோதிகா, இன்னொரு மகன்தான் நடிகர் கார்த்திக். இரண்டு பேரும் அகரம் என்ற ஒரு அமைப்பை வைத்து பள்ளிக்கூட கல்லூரிகளுக்கு நிதி உதவி செய்து வருகிறார்கள் மாணவர்களுக்கு. இது மட்டுமல்ல, விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நிதி உதவி செய்து அவர்களுக்கு வந்து வேறு ஏதாவது தேவைப்பட்டால் மற்ற உதவிகளை செய்து வருகிறார் நடிகர் கார்த்தி. அது முழுக்க அந்த
விவசாயிகளுக்கு விருதெல்லாம் கூட கொடுக்குறாரு.
கொங்கு மண்டலத்தில் சிவகுமாருடைய குடும்பம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு குடும்பம். ஓரளவுக்கு சமுதாய ரீதியாக மட்டுமல்லாமல் மற்ற விவகாரங்கள். நீங்கள் தொடர்ந்து அண்ணாமலை அந்த குடும்பத்தை அட்டாக் பண்ணால் அவர் போட்டியிடுகிற தொகுதி, அப்புறம் பாஜக போட்டியிடுகிற பொள்ளாச்சி திருப்பூர் தொகுதி என்ன ஆகும்?
இது அவருக்கு தெரியாதா? கவுண்டர் பெல்ட்டு நகர்.
நல்ல இல்லை, அவருக்கு எல்லாம் தெரிந்தாலும் அவருடைய இயல்பு என்னன்னா மதம் ஜாதி இதையெல்லாம் கடந்து கோயில் பற்றி பேசினா அட்டாக் பண்ணுறதா வேலை. அதான் அவங்கெல்லாம் எச்சரிக்கிறாங்க, நீங்கள் திரும்ப திரும்ப சூர்யா போய் அட்டாக் பண்ணுறீங்க, சின்ன விஷயம் கடந்து போக வேண்டிய விஷயத்தை கடந்து போகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்க மறுக்கிறார் அண்ணாமலை. இதற்கான விலையையும் விளைவையும் அவர் சந்திப்பார்.
சார், இந்த பக்கம் எடப்பாடி குறித்து அந்த நரியோட எல்லாம் ஒப்பிட்டு பேசினார் அண்ணா. செல்லூர் ராஜு டீம் எல்லாம் வெட்டிடுவேன் நாக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்களே சார்.
இல்லை, அது வந்து பிரச்சாரத்தின் போது கதையெல்லாம் சொல்லி பேசுவார், எல்லா அரசியலும் பேசுவாங்க. திராட்சை பழத்துக்காக ஏங்கிய நரின்னு பேசிட்டார். உடனே எடப்பாடி பழனிசாமி எப்படி நீங்கள் நரியோடு ஒப்பிடலாம், நரின்னு சொன்னால் நாக்கை வெட்டுவாங்கிறாரு. இதெல்லாம் போகிற போக்கில் போயிடும். அதாவது ஒரு தலைவரை நீங்கள் வந்து விமர்சிக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக விமர்சிக்கணும். அதை கதைகளில் சொல்லும்போது உருவகப்படுத்தி சொல்லும் போதும் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆனால் ஒரு கட்சி தலைவர் என்ற முறையில் நீங்கள் பேசுகிற போது எதிர்வினை வரும். ரெண்டாவது, ஹெலிகாப்டரில் பறந்து பறந்து பிரச்சாரம் பண்ணுறார் யார்? அண்ணாமலை.
அண்ணாமலை
தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியாக இத்தனை முறை ஹெலிகாப்டரில் பறந்து பிரச்சாரம் செய்கிற ஒரு நபராக பார்க்கப்படுகிறார்.
30% வாக்குகள் பெறுவேன்னு சொல்லியிருக்காருல சார், அதுக்காக போ.
அதெல்லாம் இருக்கட்டும், கோயம்புத்தூரில் என்ன இடத்துக்கு வர போகிறாங்கன்னு பார்ப்போம். ஏனென்றால் அவர் இப்போது இன்று காலை பேசிய பேச்சு தேனியில் டிடி ஆதரித்து பேசுகிறார்.
ஆமா சார், கட்சி வந்துடும் உங்ககிட்ட அப்படின்றாரு.
என்ன? ஆமாம், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுக டிடி வசம் வந்து விடுங்கிறார்.
ஜூன் 4க்கு பிறகு அதிமுக.
ஜெயலலிதாவை போல வனவாசம் இருந்து கட்சியை கைப்பற்ற போகிறார். 16 வருடங்கள் கழித்து தேனிக்கு வருகிறார். இதெல்லாம் பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதிமுக என்ற கட்சிக்கு எத்தனை சட்ட போராட்டம் நடத்தியும் ஓபிஎஸ் பக்கம் போகாமல் எடப்பாடி பக்கம் நிற்குது. ஓபிஎஸ்ஸே தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. அப்போது ஓபிஎஸ் பக்கம் போகணும்னு நீங்கள் ராமநாதபுரத்தில் பேசுவீங்க, தேனி வந்தால் டிடி பக்கம் போகணும்னு பேசுவீங்க. ஏற்கனவே 2 நாளைக்கு முன்பாக அதிமுக அழித்து விடுவேன்னு சொன்னதற்கு எடப்பாடி என்ன பேசினார் தெரியுமா? தம்பி ஓரமாக போய் விளையாடுப்பா, அதிமுக ஒரு மாதிரியான கட்சிப்பா, உன்ன மாதிரி நிறைய பேர் பார்த்துருக்குப்பா, நீ முதல்ல கவுன்சிலராக ஜெயிப்பான்ட்டார். இப்போ திமுக விசஸ் பாஜக என்ற அந்த போர், அந்த வார் திடீரென்று அதிமுக விசஸ் பாஜகன்னு போயிட்டு இருக்கு. இந்த 4 நாட்களில் அதிமுகவை பற்றி பேச பேச அண்ணாமலைக்கு கிடைக்கிற நியூட்ரல் ஓட்டு, ஒருவேளை அதிமுக மீது வெறுப்பாக இருக்கிற சிலர் கூட பாஜக ஓட்டு போடுவாங்க. இப்படி தேவையில்லாமல் அண்ணாமலை பேசி அதிமுகவுக்கு தான் வலிமை சேர்க்கிறார்.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.